கடந்த டிசம்பர் பதிமூன்றாம் தேதி பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் பிரதாப் சிம்ஹா உதவியால் பெறப்பட்ட விசிட்டர் பாஸை பயன்படுத்தி நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்து அமளி துமளி செய்த நால்வர் சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்டிருக்கும் செய்தியை ஊரே அறியும். அந்த நால்வரும் நாடாளுமன்றத்துக்குள் நுழைந்த நாள் வரலாற்றில் மறக்க முடியாத நாள். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு என்ன நடந்தது? ரெண்டாயிரத்தி ஒன்னு டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி கடும் குளிருடன் டெல்லியின் காலை பொழுது புலர்ந்தது. காலநிலை விடுமுறை என எந்த விதிவிலக்கும் இல்லாமல் பணி செய்யும் பத்திரிகையாளர்கள் அந்த நாளின் பிரத்யேக செய்தியை தேடத் தொடங்கியிருந்தனர். இந்தியா டுடே பத்திரிகையின் செய்தியாளர் மணிஷ் பாண்டேவும் ஆஜ் தக் செய்தி சேனலின் செய்தியாளர் ஹம்ஷ் தாஹிர் கானும் லோதி காலனியில் உள்ள டெல்லி சிறப்பு காவல்படையின் அலுவலகத்தின் வாசலில் செய்திக்காக காத்திருந்தனர். அப்போது அங்கு வந்த துணை ஆணையர் அசோக் சந்த் இருவரையும் அலுவலகத்திற்குள் அழைத்தார். உள்ளே சென்ற அவர்கள் தங்கள் முன் நின்ற அந்த நபரை கண்டு ஒரு சில நொடிகள் உறைந்து போயினர். அந்த அறையின் மூலையில் போடப்பட்டிருந்த நாற்காலியில் பத்திரிகையாளர்களை அமரச் சொன்ன அசோக் சந்த் அந்த நபரின் பின் நின்று கொண்டார். கை மற்றும் கால்களில் விலங்கிடப்பட்டிருந்த அந்த நபர் பத்திரிகையாளர்களை பார்த்து எந்த யோசனையும் இன்றி பேசத் தொடங்கினார். காவல்துறையினரின் முன்னிலையில் பத்திரிகையாளர்களிடம் அவர் தெரிவித்த தகவல்கள் அடுத்த சில நிமிடங்களில் அனைத்து ஊடகங்களிலும் தலைப்புச் செய்தியானது. நாடாளுமன்ற தாக்குதல் சம்பவத்தில் தனக்குள்ள தொடர்பை afzal guru ஒப்புக்கொண்டார் என்பதே அந்த செய்தி. செப்டம்பர் பதினொன்னு இரட்டை கோபுர தாக்குதலுக்கு பிறகு ஆப்கானிஸ்தான் மீது படையெடுத்த அமெரிக்க ராணுவம் டிசம்பர் மாத தொடக்கத்தில் ஒசாமா பின் லேடனை பிடிக்க டோரா போரா மலைப்பகுதியில் தாக்குதலை நடத்தியது. அமெரிக்காவின் கடுமையான தாக்குதலை சமாளிக்க முடியாமல் திணறிய ஒசாமா பின் லேடன் பாகிஸ்தானுக்கு தப்பிச் செல்ல திட்டம் தீட்டினார். அமெரிக்கா கேட்டுக்கொண்டதற்கு இணங்க ஆப்கானிஸ்தான் எல்லை முழுவதும் பாகிஸ்தான் ராணுவ வீரர்களை குவித்திருந்ததால் ஒசாமாவால் தனது திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. உடனே பாகிஸ்தான் உளவுத்துறையான ஐஎஸ்ஐ அமைப்பில் தனக்கிருந்த ஆதரவாளர்களை தொடர்பு கொண்டு உதவி கோரினார் ஒசாமா. பிரிட்டிஷ் பத்திரிகையாளர்கள் கேத்தி ஸ்காட் மற்றும் ஏட்ரியன் லெவி இணைந்து எழுதிய தி எக்ஸைல் என்ற புத்தகத்தில் ஒசாமாவின் கோரிக்கைக்கு ஐஎஸ்ஐ எவ்வாறு கரம் கொடுத்தது என்பது விளக்கப்பட்டுள்ளது. கமாண்டர் அலிஜான் தலைமையில் ஆப்கான் எல்லையில் நிறுத்தப்பட்டுள்ள துருப்புகளை அங்கிருந்து விலக்கிக் கொள்ள உரிய காரணத்தை தேடத் தொடங்கிய ஐஎஸ்ஐ அமைப்பு இறுதியில் அந்த காரணத்தை செயற்கையாக உருவாக்க திட்டமிட்டது. பாகிஸ்தானை தளமாக பயன்படுத்தி காஷ்மீரில் ஆயுத போராட்டத்தை நடத்தி வரும் பல்வேறு ஆயுத குழுக்களுக்கு ஐஎஸ்ஐ அமைப்பு பின்புலத்திலிருந்து உதவிகளை செய்து வருவது அனைவரும் அறிந்த ஒன்று. ஒசாமாவின் கோரிக்கையை நிறைவேற்ற அப்படிப்பட்ட ஒரு அமைப்பின் உதவியை ஐஎஸ்ஐ நாடியதாக தி எக்ஸைல் புத்தகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரமாவது ஆண்டில் ஏர் இந்தியாவுக்கு சொந்தமான ஐசி எயிட் போர்டின் விமானத்தை கடத்தியதன் மூலம் இந்திய சிறையிலிருந்து சக போராளிகளால் மீட்கப்பட்ட மசூத் அசார் பாகிஸ்தானில் தஞ்சமடைந்திருந்தார். அங்கு ஜெய்ஷ் இ முகமது என்ற இயக்கத்தை தொடங்கிய மசூத் அசார் காஷ்மீரிலிருந்து கள்ளத்தனமாக பாகிஸ்தானுக்கு வரும் போராளிகளுக்கு ஆயுத பயிற்சிகளை அளித்து வந்ததுடன் இந்தியாவில் பல நாச வேலைகளை செய்யவும் திட்டம் தீட்டி வந்தார். மசூத் அசாரை சந்தித்த ஐஎஸ்ஐ அமைப்பின் உளவாளிகள் தங்கள் திட்டத்தை விளக்கினர். உலக ஜிகாதிகளின் தலைவர் ஒசாமா பின் லேடன் காப்பாற்றப்படுவது, தங்களுக்கு உதவும் ஐஎஸ்ஐ அமைப்பிற்கு கைமாறு செய்வது மற்றும் காஷ்மீர் விவகாரத்தில் இந்தியா மீதான தன் வஞ்சத்தை தீர்த்துக் கொள்வது என ஒரே கல்லில் மூன்று மாங்காய்களை வீழ்த்தும் இந்த திட்டத்திற்கு முழு மனதுடன் சம்மதம் தெரிவித்தார் மசூத் அசார். இந்த சமயம் இந்திய நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடர் நடைபெற்றுக் கொண்டிருந்தது.
கார்கில் போரில் உயிரிழந்த ராணுவ வீரர்களின் உடல்களை வைப்பதற்கு சவப்பெட்டி வாங்கப்பட்டதில் முறைகேடு நடைபெற்றதாக மத்திய தணிக்கைத்துறை வெளியிட்ட அறிக்கை நாடாளுமன்றத்தில் புயலை கிளப்பிக் கொண்டிருந்தது. அத்துடன் பொடா சட்டத்தை நிறைவேற்ற முனைப்பு காட்டி வந்த பாஜக கூட்டணி அரசை எதிர்த்து எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற நடவடிக்கைகளை முடக்கி வந்தனர். டிசம்பர் பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் வழக்கம் போல் காலை பத்து மணி அளவில் தொடங்கின. அவை நடவடிக்கை தொடங்கியதும் சவப்பெட்டி ஊழல் விவகாரத்தையும் பொட்டா மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் சபாநாயகரின் இருக்கையை முற்றுகையிட்டு முழக்கமிட்டனர். இதனால் காலை பதினோரு மணி அளவில் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளும் நாற்பது நிமிடத்திற்கு ஒத்திவைக்கப்பட்டன. அந்த பரபரப்பு அடங்குவதற்குள் யாரும் எதிர்பார்க்காத வகையில் அந்த பயங்கர நிகழ்வு நாடாளுமன்ற வளாகத்தின் வெளியே நடைபெற்றது. விஜய் சவுக் சாலையிலிருந்து நாடாளுமன்றத்தின் பதினோராவது நுழைவாயிலை நோக்கி ஒரு வெள்ளை நிற அம்பாசடர் கார் வந்து கொண்டிருப்பதை அங்கு காவலுக்கு நின்றிருந்த சிஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் கமலேஷ் குமாரி கவனிக்கிறார். எம்பிக்கள் மற்றும் அமைச்சர்கள் பயன்படுத்தும் அந்த நுழைவாயிலை நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த காரை சோதனை செய்வதற்காக காரை எதிர்நோக்கி செல்கிறார் கமலேஷ் குமாரி. யாராக இருந்தாலும் சோதனைக்கு ஒத்துழைக்கும் வகையில் கேட்டின் அருகே காரை நிறுத்துவது வழக்கம். ஆனால் கேட்டை நோக்கி வந்து கொண்டிருந்த அந்த கார் சோதனைக்கு ஒத்துழைக்க தயாராக இல்லை என்பதை அதன் வேகத்தை வைத்து கமலேஷ் குமாரி கவனித்து விடுகிறார். ஒரு நொடி செய்வதறியாது நிற்கும் கான்ஸ்டபிள் குமாரி சற்றென்று தெளிந்தவராய் எச்சரிக்கை ஒலியை எழுப்புவதற்கு ஓடுகின்றார். காரில் வந்தவர்கள் கமலேஷ் குமாரியின் நோக்கத்தை புரிந்து கொண்டு அவர் மீது சுடத் தொடங்குகின்றனர். கண்ணிமைக்கும் நேரத்தில் பதினோரு புல்லட்டுகளால் துளைக்கப்பட்ட கமலேஷ் குமாரி தரையில் சரிந்து விழுவதற்கு முன்னரே எச்சரிக்கை ஒலியை எழுப்புகின்றார். உடனே நாடாளுமன்றத்தின் அனைத்து வாயில்களில் உள்ள பாதுகாப்பு படையினரும் உஷார்படுத்தப்படுகின்றனர். அத்துடன் நாடாளுமன்றத்திற்குள் இருந்த எம்பிக்களும் அமைச்சர்களும் வெளியே வர வேண்டாம் என உத்தரவிடப்படுகிறது. கமலேஷ்குமாரி வீழ்ந்ததும் தானியங்கி துப்பாக்கிகள், கையெறி குண்டுகள் மற்றும் வெடிப்பொருட்களுடன் ஐந்து பேர் காரிலிருந்து வெளியே இறங்குகின்றனர். திசைக்கு ஒருவராக பிரிந்த அவர்கள் நாடாளுமன்ற மைய மண்டபத்தை நோக்கி முன்னேறுகின்றனர். துப்பாக்கி சத்தமும் அதைத் தொடர்ந்து விடுக்கப்பட்ட எச்சரிக்கை அறிவிப்பும் நாடாளுமன்றம் தீவிரவாத தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளதை உணர்த்தியது. மூன்றாம் நுழைவாயிலில் சுவருக்கு பின்னால் நிலையெடுத்திருந்த சிஆர்பிஎஃப் வீரர் சுக்விந்தர் சிங் அந்த நுழைவாயிலை நோக்கி ஒரு தீவிரவாதி ஓடி வருவதை பார்த்து அவரை நோக்கி துப்பாக்கியால் சுடுகிறார். குண்டு துளைத்து கீழே விழுந்த அந்த தீவிரவாதியின் உடலில் மறைத்து வைத்திருந்த வெடிகுண்டு ஜாக்கெட் வெடித்து சிதறியது. சுக்விந்தர் சிங் அவரை சுடாமல் விட்டிருந்தால் அந்த ஜாக்கெட் குண்டு வெடித்து பலர் உயிரிழந்திருப்பார்கள். பரபரப்பான சூழலில் ஆறாவது கேட் அருகே உள்ள மரத்தின் பின்னால் சந்தோஷ்குமார் என்ற சிஆர்பிஎஃப் கான்ஸ்டபிள் நிலையெடுத்திருந்தார். அப்போது மூன்று தீவிரவாதிகள் துப்பாக்கி மற்றும் வெடிகுண்டுகளுடன் ஒன்பதாவது நுழைவாயிலை நோக்கி ஓடி வந்தனர். பல்வேறு பகுதிகளிலிருந்து அவர்களை நோக்கி துப்பாக்கிகள் சுட்ட வண்ணம் இருந்ததால் அவர்கள் ஒரு சூட்டிற்கு பின்னர் ஒளிந்து கொண்டனர். சந்தோஷ்குமார் நின்றிருந்த இடத்திலிருந்து அவர்கள் ஒளிந்திருந்த இடம் மிக அருகில் இருந்தது. அவர்கள் சந்தோஷ்குமாரை கவனிக்கவில்லை. ஆனால் சந்தோஷ் அவர்களை கவனித்து விட்டார். துப்பாக்கியை உயர்த்தி இரண்டு ரவுண்ட் சுட்ட சந்தோஷ்குமார் இரண்டு தீவிரவாதிகளை வீழ்த்தினார். சுதாரித்துக் கொண்ட மூன்றாவது நபர் மற்றொரு இடத்திற்கு நகர்ந்து ஒளிந்து கொண்டார். சந்தோஷ்குமாரை கவனித்துவிட்ட அவர் அவரை நோக்கி துப்பாக்கியை உயர்த்தும் முன்னரே சந்தோஷின் குண்டு அவரை பதம் பார்த்தது. நான்கு தீவிரவாதிகள் வீழ்ந்த நிலையில் ஐந்தாவது நபர் ஐந்தாவது நுழைவாயிலை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தார். அந்த நுழைவாயிலில் நிலையெடுத்திருந்த கான்ஸ்டபிள் ஷாம்பர் சிங் அவரை எளிதாக வீழ்த்தினார். சிஆர்பிஎஃப் வீரர்களின் இந்த துணிச்சலான நடவடிக்கையால் ஒரு மனித வெடிகுண்டு உட்பட ஐந்து தீவிரவாதிகள் வீழ்த்தப்பட்டனர். ஆனால் அதற்குள் டெல்லி காவல்துறையைச் சேர்ந்த ஆறு காவலர்களும் சிஆர்பிஎஃப் சேர்ந்த இரண்டு வீரர்களும் நாடாளுமன்ற தோட்டக்காரர் ஒருவரும் தீவிரவாதிகளால் கொல்லப்பட்டனர். இந்திய ஜனநாயகத்தின் கோவில் என்று அழைக்கப்படும் நாடாளுமன்றத்தின் மீது நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் இந்திய அரசுக்கு விடப்பட்ட மிகப்பெரிய சவாலாக பார்க்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு பாகிஸ்தான் உட்பட உலக நாடுகள் பல கண்டனம் தெரிவித்தன. ஆனால் தாக்குதல் நடத்தப்பட்ட மறுநாள் நாடாளுமன்றத்தில் பேசிய உள்துறை அமைச்சர் அத்வானி இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் பாகிஸ்தான் இருப்பதாக கூறினார். இந்தியாவுக்கான பாகிஸ்தான் தூதரை அழைத்த இந்திய அரசு பாகிஸ்தானில் செயல்படும் லஷ்கர் இ தொய்பா மற்றும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்புகளின் செயல்பாடுகளை முடக்காவிட்டால் கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் என எச்சரித்தது. இதைத் தொடர்ந்து ராணுவத்தை உஷார் நிலையில் இருக்கும்படி உத்தரவிட்ட பாகிஸ்தான் அரசு காஷ்மீர் மக்களின் போராட்டத்தை திசை திருப்பும் வகையில் இந்திய அரசு நாடகம் ஆடுவதாக குற்றம் சாட்டியது. இரண்டு அரசுகளும் பரஸ்பரம் முன்வைத்த குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து நிலைமை மோசமடைந்தது. அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் ஐநாவின் வேண்டுகோளையும் மீறி டிசம்பர் இருபதாம் தேதி காஷ்மீர் மற்றும் பஞ்சாபில் உள்ள பாகிஸ்தான் எல்லையில் இந்தியா ராணுவத்தை குவித்தது. இதைத் தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் எல்லையில் நிறுத்தப்பட்டிருந்த ராணுவத்தை திரும்ப பெற்ற பாகிஸ்தான் அரசு அந்த படையினரை இந்திய எல்லையில் குவித்தது. இதன் மூலம் ஒசாமா பின் லேடன் பாகிஸ்தானுக்கு தப்புவதில் இருந்த முட்டுக்கட்டை விலகியது. இதற்கிடையில் தீவிரவாதிகள் பயன்படுத்திய கார், அவர்களிடமிருந்து கைப்பற்றப்பட்ட செல்போன்கள் மூலம் விசாரணை தொடங்கிய டெல்லி போலீசார் டிசம்பர் பதினைந்தாம் தேதி ஸ்ரீநகர் பேருந்து நிலையத்தில் afzal guru என்பவரை கைது செய்தனர். அதைத் தொடர்ந்து டெல்லி பல்கலைக்கழகத்தின் ஜாகிர் ஹுசேன் கல்லூரியைச் சேர்ந்த பேராசிரியர் கிலானி கைது செய்யப்பட்டார். அடுத்ததாக afzal குருவின் உறவினர் சௌகத் ஹுசேன் குரு மற்றும் அவரது மனைவி அப்சன் குரு கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட நான்கு பேரும் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பைச் சேர்ந்தவர்கள் என்று கூறிய காவல்துறையினர் நாடாளுமன்ற தாக்குதலில் ஈடுபட்ட ஐந்து தீவிரவாதிகளுக்கும் இவர்களே உதவி செய்ததாக கூறியது. இந்திய தண்டனை சட்டத்தின் கடுமையான பிரிவின் கீழ் நான்கு பேர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. பின்னர் அவர்கள் மீது பொடா சட்டம் பாய்ந்தது. afzal guru காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருந்த இந்த சமயம்தான் அவரை செய்தியாளர்கள் சந்திக்க அனுமதிக்கப்பட்டனர். இந்த சந்திப்பின் போது தீவிரவாதிகளுக்கு உதவியதை ஒப்புக்கொண்ட afzal guru ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்திற்காகவே இதை செய்ததாக செய்தியாளர்களிடம் கூறினார். அதே நேரம் குற்றம் சுமத்தப்பட்ட மற்றவர்களுக்கும் இதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் கூறினார். ஆனால் afzal guru தெரிவித்த இந்த தகவல் மட்டும் அப்போது செய்தியாக வெளியிடப்படவில்லை. யார் இந்த afzal guru? வெறும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்திற்காக இவ்வளவு பெரிய குற்றத்தை யாரும் செய்ய துணிவார்களா? காஷ்மீரின் சேகுவேரா என்று அழைக்கப்படும் மக்பூல் பட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு திகார் சிறையில் தூக்கிலிடப்பட்டார். மக்பூலின் மரணம் காஷ்மீர் மக்களை, குறிப்பாக இளைஞர்களை கொதிப்படைய செய்தது. இந்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற காஷ்மீர் சட்டமன்ற தேர்தல் ஜனநாயகத்தின் மீது மக்கள் வைத்திருந்த கடைசி நம்பிக்கையும் இழக்கச் செய்தது. தேர்தலில் தேசிய மாநாடு கட்சியுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தது. காங்கிரஸ் கூட்டணியை எதிர்த்து மக்கள் மாநாட்டு கட்சியின் தலைமையில் முஸ்லிம் ஐக்கிய முன்னணி கட்டமைக்கப்பட்டது. காஷ்மீர் வரலாற்றில் திருப்பு முனையாக அமைந்த இந்த தேர்தலில் பல்வேறு முறைகேடுகள் நடைபெற்றதற்கான ஆதாரங்களை ஊடகங்கள் வெளியிட்டன. தேர்தல் நடைபெறும் முன்னரே முஸ்லிம் ஐக்கிய முன்னணியின் முக்கிய நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். வாக்கெடுப்பின் போது அதிகாரம் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டது. வெற்றி பெற்ற முஸ்லிம் ஐக்கிய முன்னணி வேட்பாளர்கள் பலர் தோற்றதாக அறிவிக்கப்பட்டனர். தேர்தலுக்கு பின்னர் பிபிசி தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த கேம்லதா என்ற காங்கிரஸ் நிர்வாகி முறைகேடு நடைபெற்றதை வெளிப்படையாக ஒப்புக்கொண்டார். வரலாறு காணாத முறைகேடு நடைபெற்ற இந்த தேர்தலில் காங்கிரஸ் தேசிய மாநாடு கட்சி கூட்டணி அறுபத்தாறு இடங்களில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. மறுபுறம் காஷ்மீர் உரிமைக்காக அதுவரை நடைபெற்று வந்த அரசியல் போராட்டம் ஆயுத போராட்டமாக உருவெடுத்தது. இந்த ஆயுத போராட்டத்தின்பால் ஈர்க்கப்பட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்களில் Afzal குருவும் ஒருவர். அந்த சமயம் ஜீலம் மருத்துவக் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மருத்துவம் பயின்று வந்த afzal guru Kashmir விடுதலைக்காக விடுக்கப்பட்ட அழைப்பை ஏற்று படிப்பை விட்டுவிட்டு தீவிரவாத இயக்கத்தில் இணைந்தார். பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள முசாஃபராபாத்தில் அப்சல் குருவுக்கு ஆயுத பயிற்சி அளிக்கப்பட்டது. பயிற்சியின் போது பாகிஸ்தான் அதிகாரிகளின் உண்மையான நோக்கம் தெரிய வந்ததால் காஷ்மீர் திரும்பியதும் ஆயுத குழுவிலிருந்து வெளியேறுவதாக afzal guru வெளியேறினார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு திகார் சிறையில் வினோத் என்ற பத்திரிகையாளருக்கு அவர் அளித்த பேட்டியில் சரணடையும் தீவிரவாதிகளுக்காக அரசு அறிவித்த திட்டத்தை பயன்படுத்தி தான் சரணடைந்ததாக தெரிவித்தார். சரணடைந்த பிறகும் பாதுகாப்பு படையினர் தன்னை நிம்மதியாக வாழ விடவில்லை என்று அவர் கூறினார். படிப்பை பாதியில் நிறுத்தியதால் கிடைத்த வேலைகளை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வந்த சூழ்நிலையில் காஷ்மீரில் எந்த இடத்தில் தீவிரவாத தாக்குதல் நடைபெற்றாலும் பாதுகாப்பு படையினர் தன்னை அழைத்துச் சென்று சித்திரவதை செய்வார்கள் என்று அவர் வினோத்திடம் கூறினார். எந்த தவறும் செய்யாமல் அடிப்பது தொடங்கி பிறப்புறுப்பில் மின்சாரம் பாய்ச்சுவது வரையிலான கொடுமைகளை தான் அனுபவித்துள்ளதாக afzal guru கூறியுள்ளார். சில சமயம் இந்த சித்திரவதைகளிலிருந்து தப்பிக்க பாதுகாப்பு படையினருக்கு பணம் கொடுத்துள்ளதாகவும் அந்த நேர்காணலில் அவர் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு படையினரின் இந்த கொடுமைகளுக்கு தானும் தன் குடும்பமும் தினந்தோறும் அஞ்சி அஞ்சி வாழ்ந்ததாக afzal guru கூறியுள்ளார். இந்த சமயம் பாதுகாப்பு படையைச் சேர்ந்த ஒரு அதிகாரி முகமது என்பவரை டெல்லிக்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்று தன்னை கேட்டுக்கொண்டதாகவும் அதை மறுக்க முடியாததால் அவரை டெல்லிக்கு அழைத்துச் சென்றதாகவும் afzal guru அந்த நேர்காணலில் தெரிவித்துள்ளார். டெல்லிக்கு வந்த முகமது பல்வேறு இடங்களுக்கு சென்றதாகவும் இறுதியாக ஒரு காரை விலைக்கு வாங்கிய பிறகு தன்னை ஊருக்கு செல்ல அனுமதித்ததாகவும் கூறியுள்ளார். டெல்லியிலிருந்து ஸ்ரீநகர் சென்ற afzal guru தன் சொந்த ஊரான சொப்பூருக்கு செல்வதற்கு பேருந்திற்காக காத்திருந்த போது தான் கைது செய்யப்பட்டதாக அந்த நேர்காணலில் கூறியுள்ளார். தன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகளை மறுத்த afzal guru குற்றம் சுமத்தப்பட்ட மற்றவர்களும் நிரபராதிகள் என்று கூறியுள்ளார். காவல்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்கும்போது தன் குடும்பத்தை வைத்து காவல்துறையினர் மிரட்டியதால் தான் செய்யாத குற்றத்தை செய்தியாளர்களிடம் ஒப்புக்கொண்டதாக வினோத்திடம் afzal guru கூறினார். முன்னதாக இந்த வழக்கை விசாரித்த பொடா சிறப்பு நீதிமன்றம் குற்றம் சாட்டப்பட்ட afzal guru, பேராசிரியர் கிலானி, சௌகத் ஆகியோருக்கு மரண தண்டனை விதித்தது. சௌகத்தின் மனைவி அப்சானுக்கு ஐந்து ஆண்டு சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. இதை எதிர்த்து அவர்கள் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிமன்றம் பேராசிரியர் கிலானி மற்றும் அப்சான் குருவை விடுதலை செய்தது. afzal guru மற்றும் சௌகத்தின் மரண தண்டனை உறுதி செய்யப்பட்டது. இறுதியாக உச்சநீதிமன்றத்தில் இருவரும் மேல்முறையீடு செய்தனர். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்றம் சௌகத்திற்கு வழங்கப்பட்ட மரண தண்டனையை பத்து ஆண்டு சிறை தண்டனையாக குறைத்தது. ஆனால் அப்சல் குருவிற்கு மூன்று ஆயுள் தண்டனையையும் இரண்டு மரண தண்டனையும் உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் afzal guru எந்த ஒரு ஆயுத குழுவிலும் உறுப்பினராக இருந்ததற்கு எந்த ஆதாரமும் இல்லை என்று கூறியுள்ளது. இருந்த போதும் சந்தர்ப்ப சாட்சியங்கள் மட்டும் அவர் மீதான குற்றத்தை நிரூபிப்பதாக கூறியது. அத்துடன் இந்தியாவின் கூட்டு மனசாட்சியை திருப்திப்படுத்தவே அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படுவதாகவும் நீதிமன்றம் தனது தீர்ப்பில் தெரிவித்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அப்சல் குருவின் மனைவி அவருக்கு வழங்கப்பட்டுள்ள மரண தண்டனை ரத்து செய்ய வேண்டும் என்று அப்போதைய குடியரசுத் தலைவர் அப்துல் கலாமிற்கு கருணை மனு அனுப்பினார். ஆனால் குடியரசுத் தலைவர் மாளிகை அந்த மனு மீது உடனடியாக எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. உச்சநீதிமன்றத்தில் அப்சல் குருவின் வழக்கு விசாரணைக்கு வந்தபோது போலீஸ் விசாரணையில் உள்ள ஓட்டைகள் குறித்து நீதிமன்றம் தெரிவித்த கருத்துகளும் afzal guru அளித்த நேர்காணலும் அவர் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டு குறித்து மனித உரிமை அமைப்புகளை கேள்வி எழுப்ப செய்தது. போலீஸ் தரப்பில் சாட்சி அளித்த ஒருவர் குற்றச்செயலுக்கு பயன்படுத்தப்பட்ட சிம் கார்டை டிசம்பர் நான்காம் தேதி அப்சல் குருவிற்கு விற்றதாக கூறினார். ஆனால் காவல்துறையின் அறிக்கையே அந்த சிம் கார்டு நவம்பர் மாதத்திலிருந்து செயல்பாட்டில் இருப்பதாக கூறியுள்ளது.
afzal guru வை எப்படி கண்டுபிடித்தீர்கள் என்ற கேள்விக்கு கிலானி கொடுத்த தகவலின் அடிப்படையில் அவர் கைது செய்யப்பட்டார் என்று காவல்துறை கூறியது. ஆனால் நீதிமன்ற ஆவணங்களில் கிலானியை கைது செய்வதற்கு முன்னரே afzal guru வை கைது செய்ய உத்தரவிட்டது குறிப்பிடப்பட்டுள்ளது. டெல்லி உயர்நீதிமன்றம் விசாரணையின் போது இந்த முரண்பாடுகளை சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் தீர்ப்பில் அது பிரதிபலிக்கவில்லை. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ப சிதம்பரம் உள்துறை அமைச்சராக இருந்தபோது afzal guru வின் கருணை மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அப்சலின் கருணை மனுவை மீண்டும் பரிசீலிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவர் மாளிகை உள்துறை அமைச்சகத்தை கேட்டுக்கொண்டது. ஆனால் உள்துறை அமைச்சகம் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதைத் தொடர்ந்து afzal guru வின் கருணை மனுவை இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி மூன்றாம் தேதி அப்போதைய குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி நிராகரித்தார். பனிரெண்டு ஆண்டுகளாக சிறையில் இருந்த afzal guru இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்பதாம் தேதி காலை எட்டு மணிக்கு திகார் சிறையில் தூக்கிலிடப்பட்டார். அவரது உடல் திகார் சிறை வளாகத்திலேயே புதைக்கப்பட்டது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.